வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு துலாம் ராசிக்கு ஆடி மாதத்தில் என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கும் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, ஆடி மாதத்தில் துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயும் 6ஆம் இடத்துல சனியும் இருந்து நேருக்கு நேர் பார்வை செஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்க. விரயஸ்தானமும் 6ஆம் பாவகம். இந்த நேருக்கு நேர் பார்வை இருக்கலாமான இருக்கக்கூடாது. ஆனால் ராசியை பொறுத்தளவுக்கு குரு பார்வை, ராசியாதிபதியினுடைய பார்வை சிறப்பாக இருக்குது. நிற்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓடும் வண்டி. ஆனால் ஏதாவது வருமானம் ஏதாவது மிச்சமாகுமா, பணம் ஏதாவது மிச்சமாகுமா? ஏற்கனவே வாங்கி வச்சுறது குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பாக்கி சாக்கிகளை தான் வந்து கொடுக்க முடியும். அதுவுமே வந்து கொஞ்சம் ஒரு இதமாக கொடுக்க முடியுமே தவிர பெரிய அளவுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அதில் வந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய கடன்காரர்கள் கொஞ்சம் ஏச்சு பேச்சுக்கள்லாம் இருக்கும். அதில் வந்து அதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வழிகளை குரு பகவான் கொடுப்பார். குருவும் சுக்கிரனும் கொடுப்பாங்க. ஆக வருமானம் வரும். வருமானம் ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது வந்து சேர்ந்துடும். என்ன பிரயோஜனம் வந்து அந்த வருமானத்தை நம்ம சேகரித்து வைக்கிறதுக்கோ இருப்பு வைக்கிறதுக்கோ உண்டான வழிகள் எதுவுமே இருக்காது. அதே போல் மனசங்கடம், மனசஞ்சலம் இதுகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேர்ந்துடும். இதே போல் இந்த ராசியை பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன் உங்களுக்கு எங்கிருந்து வேலை செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து மிதுன ராசியில், மிதுன ராசிக்கு அப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றாரு. அவரை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல நிலையில் இருக்கார். அதனால் வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதமான பணம், பொருள், பொருளாதாரம், இதில் வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, அதாவது உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கும் வருமானத்தை பொறுத்தளவுக்கும் உத்தியோகத்திலிருந்து வரக்கூடிய வருமானம், வியாபாரத்திலிருந்து வரக்கூடிய வருமானம், வர்த்தகத்திலிருந்து வரக்கூடிய வருமானம், இதுகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மடப்புரம் காளியம்மன் கோயில், திருவக்கரை வெக்காளியம்மன் கோயில், மதுரகாளியம்மன் கோவில், பத்ரகாளியம்மன் கோவில், இப்படி மாகாளியம்மன் கோவிலுக்கு போனால் உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அது என்ன மாகாளியம்மன் கோயிலுக்கு போனால்? ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துலேயே ராகுவும், உங்களுக்கு ராசிக்கு அதாவது சிம்மத்தில் வந்து கேதுவும் அமர்ந்திருக்கு. இவங்க வந்து உக்ரமான தெய்வமாக இருந்தாலும் அவங்க வந்து இப்போ இடர்பாடுகளிலிருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னோம்னா காளியம்மன் கோவில் வழிபாடு தான்.
உங்களுக்கு என்ன வயதோ அந்த வயதுக்கு தக்கபடி, அதாவது 36 வயசு 42 வயசு அப்படின்னா அந்த 42 வயசுனா 42 விளக்குகள் மாதத்தில் 3 முறையாவது போகணும். 3 முறைனா முதல் ஆரம்பத்தில் முதல் முறையும், நடுப்பகுதியில் ஒரு முறையும், அதே போல் கடைசி அதாவது மாதத்தின் இறுதியில் ஒரு முறையும் சென்று வந்தால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம். மனக்குறைகள், மனச்சங்கலம் ஒரே புலம்பலாக இருக்கும். அதாவது இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு ஒரே புலம்பலாக, நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் வந்து வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான், எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற. வேலை செய்தாலும் சம்பாதித்தாலும் பணம் காசு எவ்வளவுதான் வந்தாலும் அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. என்னங்க ஐயா இல்லாமல் இருந்தது இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இருக்குது வருது, ஆனால் வந்து அதில் எந்த பிரயோஜனமே இல்லைங்க ஐயா, அந்த மாதிரி இருக்குங்க ஐயா. அதாவது இப்போ என்ன மிஞ்சும் அப்படின்னா அசதியும் சோர்வும் இது மட்டும்தான் மிஞ்சும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் மதுரகாளியம்மன், திருவக்கரை வெக்காளியம்மன், மாகாளியம்மன், இந்த மாதிரி காளி என்று சொல்லக்கூடிய எந்த கோயிலுக்கு, மேட்டுப்பாளைய பத்திரகாளியம்மன், அதே போல் மாசாணியம்மன், உக்கிரமான தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பணம், காசு, பொருளாதாரம் இது வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அந்த பிரச்சனைகளை டேலி பண்ணுற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பணம் காசு வந்து சேர்ந்துடும். அதே போல் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் கெடாத, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாய் வார்த்தைகளை தான் கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம வந்து வாக்கு கொடுக்குறதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து யோசனை பண்ணி சொல்லணும். இல்லைன்னா வந்து அதுவும் மாட்டிக்குவீங்க. என்னென்னா வாக்குஸ்தானங்கிறது வந்து விருட்சிக ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரே உங்களுக்கு பகைய, வாக்கே பகையாகும். அதாவது நீங்கள் சொல்கிற வார்த்தைகளே பகையாக போயிடும். ஏன்னா சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து கொள்கிறார்கள். 12ஆம் இடம் தூக்கம் வராது, அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு, படுக்க கொள்ளாது. 6ஆம் இடம் தொல்லை பண்ணும். அது எது? சத்ரு, ரோகம், ரோணம், கடன், இதுகெல்லாம் உடல் உபாதிகள் ஒரு பக்கம், அதே போல் கடன்காரர்கள் தொல்லைகள் ஒரு பக்கம், இந்த மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும். அதில் வந்து அப்பப்போ வந்து அதாவது வந்து இடர்பாடுகளும் வந்து அதே போல் கொஞ்சம் கூலாகும். இடர்பாடுகள் வந்து கொஞ்சம் கூலாகும். ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்த்து கொள்ளும்போது இந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அவர் நல்லவர். ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி கண்டாதிபதி தோஷத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தால் பலவிதமான துன்பங்களை கொண்டு சேர்த்துவார். அதுலேயும் வந்து 12ஆம் இடத்திலிருந்து சனியினால் பார்க்கப்படும் போது இன்னும் போர்க்களம் அதிகமாகும். இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் செய்கிற வழிபாடு மடப்புரம் காளியம்மன் கோயில், காளி என்று சொல்லக்கூடிய, மாகாளி என்று சொல்லக்கூடிய, உக்ர தெய்வம் என்று சொல்லக்கூடிய, வாராகி என்று சொல்லக்கூடிய, பிரத்யங்கராதேவி என்று சொல்லக்கூடிய எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் 3 முறை அதே கோயிலுக்கு தான் போகணும். அதே ஒரே கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்த மாதம் சூப்பராக இருக்குது. இந்த மாதம் வந்து பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் சம்பாதிக்கிற காசு ஒரு புண்ணியம் இல்லை, அது போல தான் இருக்குது. ஆனால் பணம் வருமா? பணம் வரும், வேலை வரும், வழிபாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு ஆன்மீக வழிபாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். உங்களுக்கு உறவுகள் வந்து கை கொடுப்பாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய மனைவி என்று சொல்லக்கூடியது அப்பப்போ வந்து பிரச்சனைகள் வருங்கய்யா. மனைவி அல்லது கணவன் இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து அவங்களுக்குள்ளே வந்து அவங்கள நீங்கள் எந்த விதத்துலையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கய்யா. அதே போல் புத்திர சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் அதை அவங்களும் அதே போல் தான் அவங்களையும் வந்து திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. தாயார் வகையில் பிரச்சனைகள் வரும். ஏன்னா தாயார் உஷ்ணாதிக்க பிரச்சனை, நெருப்பு சம்பந்தமாக பார்த்துக்கணும். நெருப்பு சம்பந்தமாக கரண்ட்டு இதில் எல்லாம் வந்து கை வைக்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா 4 கதிபதி என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான். இந்த சனி பகவான் செவ்வாயினால் பார்க்கப்படும் போது பலவிதமான பிரச்சனைகளை செவ்வாய் பகவான் உண்டு பண்ணுவார். 4ஆம் இடத்ததிரிய கை கால் வலி, சுளுக்கு, அங்கங்கே பிடிக்கிறது பண்ணுறது, வலியில் எந்திரிச்சு வலியிலேயே படுக்கணும். அதாவது காலையில் கண் விழிக்கும் போது வலிக்குது, அதே போல் இரவு படுக்கும்போது கண் மூடும்போது வலிக்குது அப்படிங்கிற மாதிரி தான். இடைப்பட்ட காலங்களில் வேலை நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் வலி என்று சொல்லக்கூடிய ஒரு முனைகள் இருந்து கொண்டே இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்கலாம். அதுக்கு இந்த வழிபாடு செய்தாலே போதும், அவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். அதே போல் தகப்பனார் ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு தகப்பனார் ஸ்தானாதிபதி ஓடிக்கிட்டே இருப்பார், எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓட ஓட தூரம் குறையலைங்கிற மாதிரி தான் ஓடும். எப்படியோ போகாலும் பிரச்சனை இல்லை. தாய், அதாவது தாய்க்கு தகப்பனுக்கு கண்டார்விடி தோஷம் இல்லை, புலம்பல் மட்டும்தான் மிஞ்சும். வாங்க கொடுக்க போக வர இப்படித்தான் இருக்கும். பெருசாக வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இல்லை. இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு லாபம் என்று சொல்ல போனால் உங்களுக்கு வந்து என்னென்னா வழிபாடு முறைகள், வழிபாடு தெய்வங்கள், வழிபாடு தெய்வங்களுடைய அனுகிரகம் இவையெல்லாம் வந்து உங்களுக்கு லாபமாக முடியும். அதே சமயத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய பிரச்சனைகள் அடுத்தடுத்த மாதங்களில் குறைவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய் வாராகி.